ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான வீடியோவில் பேப்பர் மார்க்கிங்கோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பட்டி மார்க் பண்ணுறதுலாம் எப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் ஹேண்ட் போர்ஷன் மட்டும் தெளிவாக பார்க்கலாம். கைக்கு நம்ம எப்பயுமே மார்க் பண்ணும்போது மேலே வந்து க்ளோஸ் பண்ண சைடு இருக்கணும், கீழே வந்து ஓப்பன் சைடு இருக்கணும். கிளாத்தில் வந்து நம்ம மடித்து போடும்போது அந்த கிளாத்தை நாலாக மடித்து போடுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணுவோம். அதே மெத்தட் யூஸ் பண்ணி தான் நான் பேப்பரில் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணது இருக்கணும், கீழே வந்து ஓப்பன் பண்ணது இருக்கணும். ஃபஸ்ட்டு நான் என்ன பாயிண்ட்ஸ் வைக்கிறேன்னா கை நீளம். கை நீளம்னு நம்ம ஆல்ரெடி வந்து அளவு எடுத்து நோட்டில் வந்து எழுதி வச்சுருப்போம். அந்த அளவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணணும். கை நீளத்துக்கு அப்புறம் கை சுற்றளவு நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கணும். அந்த லைனை கிளாத்தாக இருந்தால் நம்ம கீழே வந்து வெட்டி விட்டுறலாம். அப்படி கொஞ்சம் லென்த் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, கை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வரும். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கை நீளம், கை சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கணும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் விட்டுறோம். அதுக்கப்புறம் அந்த கை வந்து அண்டர் ஆர்ம் கிட்ட இருக்கு இல்லையா, அடியில் அந்த ஸ்டிச்சஸ் வந்து போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு அந்தாண்ட ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்ச் நம்ம ஸ்டிச்சிங்க்காக விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த கை கிட்ட இருக்க அந்த ஜாயிண்ட் வரைக்கும் ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அதுலேருந்து ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறோம். வச்சதுக்கப்புறமா க்ராஸாக வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்தது என்ன பண்ணணும்னா அந்த லைனில் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் வைக்கணும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே காமன் தான். அதுக்கப்புறம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைனில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் உள்ள இடத்த வந்து பாதியாக டிவைட் பண்ணி ஒரு பாயிண்ட் வைக்கணும். அந்த பாயிண்ட்லேருந்து முக்கால் இன்ச்சுக்கு சின்னதாக ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மேலேருந்து கீழ் பக்கமாக பார்த்து டூ இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்ஸ். இது எல்லாமே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஃபஸ்ட்டு பேப்பரில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரா எல்லாமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிளாத்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எதுக்காக நம்ம வச்சோன்னா ஸ்டார்டிங்கில் எப்பயுமே ஸ்லீவ் வரையும் போது கொஞ்சம் மிஸ்டேக் வரும். அந்த மிஸ்டேக்கை நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு அந்த ஸ்லீவை வந்து நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக தான் நான் ஹேண்ட் போர்ஷனை மட்டும் உங்களுக்கு தனியாக போடுறேன். நம்ம இது வரைக்கும் பண்ண பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே திரும்ப ரீகால் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கை நீளம் வந்து நம்ம பாயிண்ட் வைக்கணும். அதுக்கப்புறமா கை சுற்றளவு, கை நீளம் வந்து வேர்ட்டிக்கலாக வைக்கணும், கை சுற்றளவு வந்து ஹரிசாண்டலாக வைக்கணும். நம்ம அந்த அளவு வச்சதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் போடணும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச்சிங்க்காக ஒரு இன்ச் வந்து ஸ்பேஸ் விட்டுடணும். அடுத்தது ப்ளவுஸோட ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, கீழே அந்த ஜாயிண்ட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சுட்டு அந்த ஜாயிண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும். அந்த பாயிண்ட்லேருந்து நம்ம க்ராஸாக வந்து லைன் ஜாயின் பண்ணிக்கணும். லைன் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஒன்றரை இன்ச் அடியிலேருந்து நம்ம அந்த டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வைக்கணும். ஒன்றரை இன்ச் வச்சதுக்கப்புறமா அந்த மீதி லைன் இருக்கு இல்லையா, அந்த கேப்பை வந்து பாதியாக டிவைட் பண்ணி ஒரு சென்டரில் பாயிண்ட் வச்சுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து சைடில் முக்கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வைக்கணும். கடைசியாக மேலேருந்து ரெண்டு இன்ச் பாயிண்ட் வச்சுட்டு நம்ம அதை வந்து கர்வ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் கையோட பேட்டர்னு. இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஓகே சொல்லுங்கள். எதாவது டவுட்னாலும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.